மதுரையில் உள்ள வாடிப்பட்டியில் அமைந்துள்ள புனித ஆரோக்கிய அன்னை தேவாலயம் மிகவும் புகழ்பெற்ற ஒரு கிறிஸ்துவ திருத்தலமாகும். இது தென்னகத்து வேளாங்கண்ணி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தின் சிறப்புக்கு ஒரு முக்கிய காரணம், 2001ஆம் ஆண்டு செப்டம்பர் 8ஆம் தேதி அன்று ஆலயத்திற்குள் ஆரோக்கிய அன்னையின் திருவுருவச் சிலையின் காலடியில் தரையில் இருந்து இயேசுவின் அருமருந்து என்று அழைக்கப்படும் புனித நீர் ஊற்றெடுத்தது. இந்த நீர் வற்றாமல் தொடர்ந்து வெளிவருவதாகவும், இதனை அருந்தும் பக்தர்களுக்கு பிணிகள் நீங்கி ஆசீர்வாதம் கிடைப்பதாகவும் நம்பப்படுகிறது. இது ஒரு அற்புதம் என கருதப்பட்டு ஆலயத்தின் புகழ் பரவத் தொடங்கியது. சாதி மத பேதமின்றி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து அன்னையின் ஆசீர்வாதத்தை பெற்றுச் செல்கின்றனர். உடல் நலக் குறைபாடுகள், மனநல பிரச்சனைகள் மற்றும் பல்வேறு தேவைகளுக்காக இங்கு வரும் பக்தர்கள் குணமடைந்துள்ளதாக சாட்சியங்கள் உள்ளன. இந்த ஆலயத்தின் ஆண்டு பெருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 29 முதல் செப்டம்பர் 8 வரை வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு அன்னையின் அருளை பெறுகின்றனர்.